வா நீ வா, தண்ணி பிடிக்காது வா நீ.
தண்ணி வருதா? தண்ணி வருதாம்மா? தண்ணி வரலையா? ஐயோ, மூடி ஓபன் பண்ண பாக்குது.
மா அதெல்லாம் கழட்ட கூடாது, அடிப்பேன். தர்ஷன் அதெல்லாம் கழட்ட கூடாது.
என்னம்மா?
மா ஏய் நல்லா ஆடாத, அங்கெல்லாம் வைக்க கூடாது.
ஏய், அந்த தண்ணி பிடிக்க கூடாதுடா. ஏ, அது கிடையாது. எத்துமா அங்கே வை போ. குழக்கிலேயே வை, குழக்கிலே வை, அந்த குழக்கிலே வை. ஏ அங்கடா, அங்கடா. இந்த பாரு, இதுதான் குழா. இது கீழே தான் வைக்கணும், வை.
நீ வச்சுட்டு வா நீ.
ஏ தர்ஷனே, அந்த சின்ன கூட எடுத்து பூடி தண்ணி.
அவங்க நிறுத்த புரியாம அது எல்லா வேலையும் செய்யுது. அந்த கொஞ்சம் போனா இன்னும் கொஞ்சம் போனா குழந்தை எல்லா வேலையும் செய்யுது. பாரு, தேர் மாதிரி இருக்குது பாரு.
ஆ, அந்த அணை கூட எடு, அந்த அணை கூட எடு, தண்ணி பிடிக்கிறதுக்கு. ஏடு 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 ஏடு. ஆ
தேர் மாதிரி இருக்குது தேர். பாரு.
ஆ ஆ. இரு. ஏ இந்த பக்கம் வா. ஏ தண்ணி பிடி, தண்ணி பிடி, தண்ணி பிடி.
புடி புடி.
போ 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 போ, சீக்கிரம் வை, சீக்கிரம். பாட்டிய தண்ணி பிடி. ஆ.
ஏய், ஏய், போய், ஏய், ஏய்.